வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இந்த ஆண்டு 12 மாதங்களில் 12 விண்வெளி திட்டங்கள், பரிசோதனைகள் உள்ளிட்டவை சரியாக நடந்தால் நிர்ணயிக்கப்பட்டதை விட கூடுதலாக செயலாற்ற முடியும். சோம்நாத். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை விஜயமங்கலம் டோல்கேட் அருகில் வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதி நடக்கின்ற kongunadu மக்கள் தேசிய கட்சியின் kongu மண்டல எழுச்சி மாநாட்டிற்கான பூமி பூஜை KMDK பொதுச் செயலாளர் ereswaran MLA அவர்கள் தலைமையிலும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj மற்றும் மாநாடு குழு பொறுப்பாளர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. KMDK Trichy மாவட்ட ஒன்றிய ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் சேகர் முன்னிலையில் பெருந்துறை kongu எழுச்சி மாநாடு மற்றும் kongu ஈசன் வள்ளி கும்மி அரங்கேற்றம் சம்பந்தமாகவும் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. kongunadu மக்கள் தேசிய கட்சி சேலம் வடக்கு மாவட்டம் பொதுக்குழு மாவட்ட செயலாளர் நல்லதம்பி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். KMDK Kovai வடக்கு மாநகர மாவட்டம் சின்னவேடம்பட்டியில் மாநாடு சம்பந்தமாக ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் Irumbalai main road Rettipatti Aswa park ஹோட்டலில் சேலம் மாநகர மாவட்டம் சார்பாக நடைபெற்ற பொதுக்குழுவில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு தலைமை தாங்கி புதிய பொறுப்பாளர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். KMDK Erode தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் சுவாமிநாதன் முன்னிலையில் மாவட்ட தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளர் மதன்குமார் தலைமையில் ஒன்றிய கிளை தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளர்களுடன் நடைபெற்றது. KMDK Salem கிழக்கு மாவட்டம் தலைவாசல் ஒன்றியம் புளியங்குறிச்சி வடக்கு மேடு மாரியம்மன் கோவிலில் மற்றும் சித்தேரி பள்ளக்காடு மாரியம்மன் கோவிலில் திண்ணை கூட்டம் மாவட்ட செயலாளர் TKS Ramesh தலைமையில் நடைபெற்றது. ஜப்பானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ரஷ்யா வடகொரியாவுக்கும் சுனாமி எச்சரிக்கை. கிழக்கு கடலோர பகுதி மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றும் பணிகள் நடைபெறுவதாக ரஷ்ய அதிகாரிகள் தகவல். ஒருநாள் போட்டிகளில் இருந்து டேவிட் வார்னர் ஓய்வு. சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார் ஆஸ்திரேலிய தொடக்க வீரர் டேவிட் வார்னர். 161 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி 22 சதங்களும் 6932 ரன்கள் குவித்துள்ளார் வார்னர். ஏற்கனவே டெஸ்ட் போட்டிகளில் ஓய்வு பெறுவதாக அறிவித்த நிலையில் T20 ஆட்டங்களில் மட்டும் விளையாட உள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.